வச்சிட்டியே பரட்டை.
இந்த அரிட்டாப்பட்டி மட்டும் நினைக்காதீங்க. ஒவ்வொரு தேர்தல் முடிய வரையும் ஒவ்வொரு பகுதியை கண்டுபிடி. ஏற்கனவே மீத்தேனுக்காக நம்ம தஞ்சாவூர்ல போராடணும், ஈத்தேனுக்காக எங்க போராடணும், நியூட்ரன் அணு உலைக்காக தேனியில போராடணும், ஸ்டெர்லைட்டுக்காக தூத்துக்குடியில போராடணும். ஒவ்வொரு காலகட்டமும் போராடிக்கிட்டே இருக்கோம். யாருக்கு எதிராக போராடுறோமோ அவங்களே ஆட்சியில வந்து உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் ஒரு இடத்துல போராடிக்கிட்டே இருக்கோம். அப்ப நாம யோசிக்க வேண்டியது ஒண்ணுதான், நடு ரோட்ல இருந்து போட்டா அது சத்தம், சத்தம் போடுற நாம சட்டமன்றத்துல போய் போட்டா அது சட்டம். நாம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கணுமா இல்ல சட்டம் போடணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சத்தம் போட வேண்டியெல்லாம் சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், சட்டம் போட வேண்டியெல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப எதை செய்யணுமோ அதை செய்ய மறுத்து விட்டு இப்படி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருக்கு இந்தியா முழுமைக்கும். அங்க எடுக்காத சன்ச ஐந்து சதவீதம் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல இந்த தென்மாநில ஏன் எடுக்க நினைக்கிறான்? இங்கதான் இழிச்சா போய் ஆட்சியில இருக்கான். எதுக்கு மண்டே மண்டே ஆட்டுற மங்கடி மண்டே இங்கதான் ஆட்சியில இருக்காங்க. அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை. டங்ஸ்டன்னா என்னன்னு கேளுங்களேன் ஸ்டாலின்ட்ட. முதல் டங்ஸ்டன் சொல்லிடுவாரா? என்ன சட்டசபையில சிரிச்ச மாதிரி வச்சிருக்காங்க சொல்றேன். அப்படி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருகிற போது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துல திமுக அதிமுக நிக்கவே நிக்காது. தெர தெர சாராய கடை தர தெர தெர சாராய கடை தர அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துல நிக்கும். எப்படி இவங்க போட்ட தீர்மானம் உங்களுக்கு தெரியல, நாங்க வந்தா சாராய கடை மூடுவோம், மூடிட்டாங்களா? இதுல வேற சொல்றாரு, இரும்பு கரம் கொண்டு அடக்கம் சொன்னாரு. நம்மகிட்ட சொல்றாரு, எல்லாரும் எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கங்க, நம்ம போதையில இருந்து வெளியே போயிடணும். குடிக்கிறது நீடா நாயா, நாங்க கிடையாது. குடிக்க தடுக்க நினைக்கிற சாராயம் போதை இல்லையா? அதை விற்க நினைக்க விற்க தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கிற அவர்கள் நம்மளை உறுதிமொழி எடுக்க சொல்றாங்க. நாளைக்கே சொல்லுவாங்க, டங்ஸ்டன் இருந்து நம்மளை காப்போம் உறுதிமொழி நம்மகிட்ட சொன்னாலும் சொல்லுவாங்க, அரிட்டாப்பட்டிலே வந்து சொல்லுவாங்க. அதனால உணர்ந்து கொண்டு இங்க அரிட்டாப்பட்டியில வாழ்கிற மக்கள் மட்டும் இல்ல, உலகமில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இன்றைக்கு அரிட்டாப்பட்டி, நேற்றைக்கு தூத்துக்குடி, முந்தா நாள் தேனி, அதற்கு முதல் நாள் தஞ்சாவூர், நாளை நம்ம ஊரா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உங்க பிறந்த மண்ணுக்காக போராட தயாராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடை காணுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.